அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரகாட்டம், கரகாட்டக்கலை, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி சமூக வலைதளத்தில் நம்ம வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே வரும்பொழுது இந்த கரகாட்ட வீடியோக்கள் நிறையா வந்துச்சு. இந்த கரகாட்ட கலைஞர்கள் வீடியோக்களை போடுவதை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. அப்போ நம்ம உள்ளே போய் பார்க்குறப்ப இந்த கரகாட்டத்தினுடைய அந்த நடனம் பூரா போடும் பொழுது ஒவ்வொரு கோயில் திருவிழாக்கள் நிகழ்ச்சிகளில் வந்து கரகாட்டம் வைக்கிறாங்க. அதை வந்து இவங்க வந்து இந்த கரகாட்ட கலைஞர்கள் வீடியோக்களாக எடுத்து போடுறாங்க. அதில் பூரா பார்த்தீங்கன்னா ஆபாசமான செய்கைகள் அடங்கிய வீடியோக்களாக பதிவேற்றம் செய்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், என்ன ஒரு கரகாட்ட கலை என்பது ரொம்ப நாகரிகமான ஒரு கலையாச்சே, ஏன் இந்த கலை வர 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 இது போன்ற ஆபாசமாக வீடியோக்களாக வருகிறதே அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ண பார்க்குறப்ப, இன்றைய தினம் கரகாட்ட கலையில் இருக்கக்கூடிய இது போன்ற ஆபாசமாக வீடியோக்கள் போடுகின்ற நபர்கள் யாரும் கரகாட்ட கலைஞர்களே கிடையாது. இப்போ நம்ம போய் மூத்த கரகாட்ட கலைஞர்களை சந்தித்து பேசணும். அப்போ அவங்க பூரா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளையில கரகாட்டம்லாம் பார்த்துருக்கோம், ஒழுக்கமாக இருக்கும், கோயில் திருவிழாக்களில் நடைபெறும், நம்ம பார்த்துருக்கோம். அவங்க பூரா என்ன சொல்கிறாங்கன்னா, கரகாட்ட கலை என்பது பாரம்பரியமாக தொடர்ந்து அதை கடைபிடிச்சிக்கிட்டே அதை வழியாக நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு வந்தவங்க இருக்கிறோம். இன்றைக்கி நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேடைகளில் வந்து நடனம் ஆடக்கூடிய நடிகைகள் இருக்காங்க. அவங்க பூரா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நிறையா பேர் இதில் இறங்கிடுறாங்க. இவங்க உண்மையிலே இந்த காலங்காலமாக இருக்கக்கூடிய கரகாட்ட கலைஞர்கள் ஆபாசமாக யாரும் ஆடுவது கிடையாது. இப்போ இடையில் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த டான்ஸர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த டான்ஸர்கள் நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வாய்ப்பு இல்லாதவங்க இவங்க பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி கரகாட்ட கலையில் இறங்கி ஆபாசமாக உடை உடுத்தி இவங்க வந்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அப்போ இது எங்கேயுமே ஆபாசத்துக்கு வந்து ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வருவாங்க. அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த கிராமங்கள், கோவில் திருவிழாக்கள் இதில் பூராமே இவங்களவே இப்போ புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பழைய பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த கிராமிய கலைஞர்களுக்கு, கரகாட்டம் ஆடுபவர்களுக்கு இன்றைக்கி தொழில் இல்லை. புதுசாக இளம் பெண்களை வைத்து ஆபாசமாக ஆடுகின்றவர்களுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக வருதுன்னு சொல்லி அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. நம்மளும் உள்ள வீடியோக்குள்ளே போய் பார்த்தா அவங்க யாருமே கரகாட்ட கலைஞர்கள் மாதிரியே தெரியலை, ஆபாசம் ஆடுறாங்க. ஒரு சில பேர் கரெக்டான நேர்மையாக நல்லா நீட்டாக அந்த கலையை பயன்படுத்தி தலையில் கரகம் வச்சு அப்படி நல்லா நீட்டாக பார்ப்பதற்கு ஒரு அழகாக அந்த பாரம்பரியமிக்க கலைநயத்தோடு கரகாட்டம் பண்ணுறக்கூடியவர்கள் ஒரு சில பேர் இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோமானா கிடையாது. இது போன்ற ஆபாசமாக ஆடுகிறவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க நிறையா பேர் கிராமங்களில். இப்போ இந்த கிராமிய கலைகளில் ஒன்றான கரகாட்டக்கலை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, கோவில் திருவிழாக்களில் இதை கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனிதன் வாழுவதற்கு நீர் அவசியம், விவசாயத்திற்கு மழை அவசியம், நீர் அவசியம், நீரின்றி அமையாது உலகு. அப்படி சொல்லும் பொழுது மழை வேண்டி கடவுளை பிரார்த்தனை பண்ணும் பொழுது ஒரு செம்பில் நீர் வைத்து கொண்டு தலையில் வைத்து இறைவனை வழிபடுவாங்களாம். அது காலப்போக்கில் காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 ஒரு நடனத்தோடு வேண்டுதல், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மழை வேண்டி நடனம், கரகம் வைத்து ஆடுவது, இந்த மாதிரி தலையில் வந்து ஒரு செம்பு வைத்து கரகம் வைத்து ஆடுவது என்பது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து, அன்றைக்கெல்லாம் விவசாய வேலைக்கு போயிட்டாங்க. கோயில் திருவிழாக்களில் இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி இப்படிலாம் வைப்பாங்க. அப்படி வைக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணாங்க, இந்த கரகாட்ட கலையை கொஞ்சம் அப்படி ஒரு கலைநயத்தோட ஒரு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு விஷயமாக அதை கொண்டு வந்தாங்க. அப்படியே காலப்போக்கில் காலப்போக்கில் கோயில் திருவிழாக்களில் எல்லா கிராமங்கள்லையும் நகரங்களிலும் இந்த கரகாட்ட நிகழ்ச்சி வைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ ஒவ்வொரு கோயில் திருவிழாவில் பாட்டு கச்சேரி ஒரு நாள் வைப்பாங்க, ஒரு நாள் கரகம் வைப்பாங்க. இது வந்து ஆன்மீகத்தோடு நம்ம சேர்ந்தது கரகாட்டம். நையாண்டி மேளம் வைத்து சக்தி கரகத்துடன் போய் கரகம் எடுக்க போவாங்க. வைகை ஆற்றுக்கு செய்வாங்க. ஆற்றில் போய் முளைப்பாரி கரைக்கிறது, அதுக்கு வந்து கரகம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி கரகத்தை பயன்படுத்தும் கரகாட்டம் அப்படியே வந்துச்சு. அப்படியே கரகம் கரகம் கரகம்னு இன்றைக்கி கரகாட்டம் எங்கே வந்து நிற்கிது? ஆபாசத்தில் வந்து நிற்கிது. இன்றைக்கு பூரா பாருங்கள், வீடியோக்களை பூரா ஒவ்வொன்றும் பார்க்குறோம். இந்த நாட்டிய துறையில் இருக்கக்கூடிய இந்த டான்ஸர்கள் பூரா ஆபாசமாக வந்து செய்கையின் மூலியமாக சின்னஞ்சிறுவர்கள் சுற்றி உக்காந்துருக்குறாங்க. அதில் பூரா இவங்க ஆபாசமாக ஆடுவது, சுற்றி பெரிய ஆள் நிற்கிறாங்க, அதை யாரும் கண்டுக்கிறதில்ல. இவங்க இந்த மாதிரி ஆடிக்கிட்டே பாடிக்கிட்டு இருந்தால் நம்ம இந்த வளர்கின்ற சமுதாயத்திற்கு என்ன சொல்லி நம்ம கொடுக்க போகிறோம்? அதை வந்து நம்ம வந்து உணரணும்ல. இது போன்ற ஆபாசமாக நீங்கள் ஆடிட்டு போயிடுறீங்க. அதை சுற்றி இருக்கிற பூரா இளைஞர்கள் பார்க்குறாங்க, பெரியவர்கள் பார்க்குறாங்க, அதே மாதிரி இளம் பெண்கள் பார்க்குறாங்க, சிறுவர்கள் பார்க்குறாங்க. பூரா ஒவ்வொரு வீடியோ இதில் இருக்க வீடியோக்கள் பூராவே பாருங்கள், அப்படியே ஆபாசமாக தான் இருக்குது. நானும் அதில் பார்த்தேன் ஆபாச செய்கைகள். இது போன்று ஆபாசமாக நீங்கள் நடனமாடி ஒரு கோவில் திருவிழாவில் இது மாதிரி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இதை நம்ம வந்து இந்த கலைஞர்களுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்குறோம் பாருங்கள். அந்தந்த கோவில் திருவிழா விழா கமிட்டி, அங்கே இருக்கக்கூடிய பகுதிகள், பகுதி மக்கள் இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன் பாரம்பரியத்தை நீங்கள் வந்து இப்படி வந்து சீர்குலைக்கிறீங்க? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, உண்மையிலே பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கரகாட்ட கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இது போன்ற ஆபாசமாக செய்கைகள் செய்து கொண்டு ஆபாசமாக நடனம் ஆடக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு தரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் புகார் அளிக்க போகிறோம். சமூக வலைதளம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு வலைதளம். இதில் சிறுவர் பார்ப்பாங்க, பெரியவர் பார்ப்பாங்க, எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு வலைதளத்தில் இது போன்ற ஆபாசமாக நடனங்கள் போட்டு நீங்கள் வந்து கரகாட்ட கலையை வந்து கொச்சைப்படுத்துகிறீங்க. நம்ம பார்க்குறோம். இதில் நிறைய பிரபலமான கரகாட்ட கலைஞர்கள் இருக்காங்கன்னா, ரொம்ப ஆபாசமாக ஆடக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரியெல்லாம் இன்றைக்கி வந்து அதிலே ஒரு போட்டி, இவங்களை புக் பண்ணணும், அவங்கள புக் பண்ணணும், இத்தனை நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணணும். பாருங்கள், எந்த தொழில்லையுமே ஒரு பகட்டுக்கு வந்து என்றைக்குமே ஒரு விளம்பரம் இருக்குன்ற மாதிரி இந்த ஆபாசமாக ஆடக்கூடியவர்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு டிமாண்டுன்னு. அப்போ இந்த தொழிலை நம்பி பாரம்பரியமாக இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது? ரொம்ப மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். அதனால் அந்த நலிவுற்ற கலைஞர்களுக்கு ஒழுக்கமாகவும் நேர்மையாகவும் பாரம்பரியம் குறையாமல் பாதுகாக்கும் விதமாக கரகாட்டம் ஆடக்கூடிய அந்த கலைஞர்களுக்கு நம்ம மீண்டும் வாய்ப்பு கொடுக்கணும். இது போன்று ஆபாசமாக ஆடக்கூடிய கலைஞர்களுக்கு, நடன டான்சர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இதை பார்த்து நம்முடைய மற்ற வரக்கூடிய சந்ததியை கெட்டுப்போக வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு பொது இடத்துல எவ்வளோ ஒரு ஆபாசமாக ஆடுறாங்க பாருங்களேன். எந்த வித கூச்ச நாச்சம் இல்லை. ஒரு 4 சுவத்துக்குள் நடைபெறுகின்ற ஒரு சில விஷயங்களை அதில் பார்க்குறப்ப, அது பெண்கள் இவ்வளவு நாட்டில் வந்து பெண்கள் அமைப்பு இருக்குன்றீங்க, இவ்வளோ ஒரு பப்ளிக்கில் இப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்கன்னு இதை யாருமே கண்டிக்கிறது இல்லையா? கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லையா? எவ்வளோ பேர் இருக்கிறீங்க? இதை யார் கேள்வி கேட்பது? அதில் நம்ம ஒவ்வொரு வீடியோ பார்க்க, நமக்கும் கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கா, சகோதரிகள் இருக்கிறாங்க, பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்காங்க. நம்மளாம் அப்படி செய்வோமா? ஒரு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது போன்ற செயல்களை வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டும். இது வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்தில் கேட்பாங்க, நம்ம இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சா, ஆமாம் இதுக்கு வந்துட்டீங்க, நாட்டில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, இதுக்கெல்லாம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு அதை பேச மாட்டேறீங்க, இதை பேச மாட்டேறீங்க, இதை ஆபாசம் என்பது என்றைக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. மறைமுகமாக செய்ய வேண்டிய விஷயங்களை பொது இடத்தில் செய்வது அநாகரிகம். அதுவும் ஒரு சிறுவர்கள் மத்தியில், இளம்பெண்கள் மத்தியில், பெரியவர்கள் மத்தியில், பொதுவெளியில் இது போன்ற ஆபாசமாக ஆடுவது, பாடுவது, இரட்டை அர்த்தங்களில் பேசுவது, இதுகளை வருங்காலத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும். கிராமிய பாரம்பரியமிக்க சக்தி கரகாட்டம் என்பது ரொம்ப ஒரு உயர்வான ஒரு கலை. இந்த கலையை வந்து கேவலப்படுத்தும் விதமாக இன்றைக்கு ஆபாசமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை வருங்காலத்தில் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வருவோம், கட்டுப்படுத்துவோம், பாரம்பரியத்தை பாதுகாப்போம். விரைவில் இது போன்று ஆபாசமாக ஆடக்கூடியவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். நம்மளும் வந்து இந்த ஆபாசமாக ஆடுறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. நேர்மையாக, ஒழுக்கமாக, பாரம்பரியமிக்க கரகாட்டம் ஆடுபவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.